நான் அனுப்பக்கூடிய அந்த நல்ல செய்தி நீ எங்கிருந்தாலும் உன்னை தேடி வந்தே தீரும். என்னுடைய அருள் எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் நீ செயல்பட போகின்றது என்பதை வார்த்தைகளால் சொல்ல முடியாத அளவிற்கு எண்ணிலடங்கா இன்பத்தை அல்லவா உன்னுடைய வாழ்க்கை காண தயாராகி உள்ளது. என் பார்வை இப்பொழுது உன் மீது பட்டு கொண்டிருக்குமே ஆனால் இந்த அருட்பார்வையினுடைய சக்தியானது உன் வாழ்க்கையின் கஷ்டங்களை எல்லாம் கரைத்து துன்பத்தை எல்லாம் ஒழித்து இன்பத்தை மேலும் கொடுக்க இப்பொழுது அனுமதியை பெற்றுவிடும். சற்று முன் உன் வாழ்க்கையில் நடந்த அந்த திடீர் திருப்பம் அதனுடைய வெளிப்பாடு மிகுந்த மகிழ்ச்சியை உனக்கு கொடுக்கக்கூடியதாக மாறும். எத்தனை துயரங்களை நீ அனுபவித்திருக்கின்றாய், அதன் மூலமாக எத்தனை பாடங்களை கற்றுக்கொண்டிருக்கின்றாய், அது உன் வாழ்க்கையில் என்னென்ன நன்மைகளை இனிமேல் உனக்கு கொடுக்கும் என்பதையெல்லாம் நீ சந்தித்து உணர்வாய். உன்னுடைய விதியை நான் எழுதும் தருணம் நீ புண்ணியத்தின் பலனை பெற்றுக்கொண்டிருந்தாய். புண்ணியங்களை அதிகமாக செய்திருக்கின்றாய். சில பாவங்களை செய்து அதனுடைய தண்டனைகளை அனுபவிக்க வேண்டிய நிலைதான் நீ அனுபவித்த கஷ்ட காலம். சில விஷயங்கள் தாமதமாகின்றது, அதனால் உனக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் தள்ளி போய் கொண்டிருக்கின்றது. கர்மாவின் காரணமாக நிகழ்ந்த இது இப்பொழுது அது தீர்ந்து போனதால் நீ விரும்பியதை நடத்தக்கூடிய வாய்ப்பை பெற்றுவிட்டாய். எந்த ஒரு காரியமும் சுலபமாக இனிமேல் முடியும். கடினமாக இருந்த விஷயங்கள் அதன் தடைகளை தானாக விலக்கி கொண்டு இனிமையையும் இன்பத்தையும் இனி பெற்றுவிடும். கடல் என்றால் அலைகள் ஓயாமல் அடித்து கொண்டிருக்கின்றது. நதி என்றால் ஓயாமல் அது பாய்ந்து கொண்டிருக்கின்றது. வாழ்க்கை என்றாலும் அதுபோல சோதனைகளை சந்தித்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் அதன் முடிவு மிகவும் இன்பம் நிறைந்தது. அது கடந்து வரும் பாதை பல நெளிவு சுழிவுகளை தாங்கி சேர வேண்டிய இடத்தை இறுதியில் சிறப்பாக சேர்ந்தே தீரும். நம்பிக்கையின் ஒளி உன்னுடைய நெஞ்சத்தில் மின்னிக்கொண்டு இருக்கும் வரை அந்த வெளிச்சம் உன்னுடைய வாழ்க்கைக்கு பலனை கொடுத்து கொண்டேதான் இருக்கும். எங்கே அந்த நம்பிக்கை இருண்டு போகின்றதோ அங்கேதான் துன்ப நிலை ஏற்படுகின்றது. ஆனால் அந்த நிலை உனக்கு இப்பொழுது இல்லை. உன் வாழ்க்கை முழுவதும் வழிகாட்டியாக என்னுடைய துணை இருக்கும் பொழுது நீ எப்படி செல்ல வேண்டும், எங்கு செல்ல வேண்டும் என்கின்ற வழியை நான் உனக்கு காண்பிப்பேன். உன் உடல் பல வழிகளை சந்தித்து கொண்டிருக்கின்றது, உன் மனம் பல வழிகளை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த உடல் மனம் இரண்டும் இணைந்து செயல்படும் பொழுதுதான் வெற்றி கிடைக்கும். ஒன்று சரியில்லாமல் போனாலும் சில சரிவுகளை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும். இப்படிதான் சில சரிவுகளை உன் வாழ்க்கையில் நீ சந்தித்தாய். போகக்கூடாத சில இடங்களுக்கு போய் கற்க வேண்டிய பாடங்களை தான் கற்றும் இருக்கின்றாய். எதற்காக அங்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது? துன்பம் என்று தெரிந்தும் அந்த இடத்தில் கால் வைக்க வேண்டிய நிலை ஏன் ஏற்பட்டது? எதனால் உன்னால் அந்த இடத்திற்குள் நுழைய முடிந்தது? சில நேரங்களில் கெட்ட விஷயங்களை சந்திக்கும் பொழுதுதான் நல்ல விஷயங்களையும் கற்றுக்கொள்ள வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுவோம். யாருடைய அறிவுரைகளையும் உபதேசங்களையும் போதனைகளையும் செவியானது கேட்க மறுக்கும் பொழுது, அந்த கர்மாவினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும் பொழுது யார் என்ன சொன்னாலும் அதை மனம் சுலபமாக ஏற்றுக்கொள்ள முடிவது இல்லை. சரி என்று தெரிந்தாலும் அந்த மனப்பான்மை சில நேரங்களில் அதை ஏற்க தடுத்து விடுகின்றது. ஆனால் செல்லக்கூடாத இடத்திற்கு சென்று பல அனுபவங்களை பெற்று திரும்பும் பொழுது பிறருடைய உபதேசங்களையும் கேட்க வேண்டும் என்கின்ற அந்த அறிவு மதிக்கு தானாக தோன்றும். அப்பொழுது இனிமேல் நான் அனுப்பக்கூடிய நபர்கள் சொல்லக்கூடிய அந்த அறிவுரைகளை நீ காது கொடுத்து கேட்டு அதன் வழி நடந்து மாபெரும் வெற்றியை தான் நீ பெறுவாய். யார் உன்னை தேடி வந்தாலும் சரி, எந்த ஒரு பொருள் உனக்கு கிடைத்தாலும் சரி, எதை உன் கண்கள் வெகு நேரம் உற்று நோக்கினாலும் சரி, ஒரு சில வார்த்தைகள் கூர்மையாக உன்னுடைய காதுகளில் வந்து விழுந்தாலும் சரி, அதன் மீது நீ அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும். இந்த பிரபஞ்சமோ உன்னுடைய வாழ்க்கையோடு இணைந்து விட்டது என்பதற்கான அறிகுறிகளை அவ்வப்பொழுது காட்டிக்கொண்டே இருக்கும். நீ அடுத்தடுத்து என்னென்ன செய்ய வேண்டும், இப்பொழுது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் எந்த மாற்றம் வர வேண்டும், எப்படி அந்த முடிவை எடுக்க வேண்டும் என்கின்ற விஷயமெல்லாம் இந்த பிரபஞ்சம் உன்னோடு தொடர்பு கொண்டு சொல்லி கொடுக்கும். அதை கேட்கும் மனநிலை உனக்குள் எப்பொழுதும் இருக்க வேண்டும். இறைவனுடைய கருணை இருப்பதும் இந்த பிரபஞ்சத்தினுடைய துணை இருப்பதும் தான் உன் வாழ்க்கையில் நீ முன்னேறுவதற்கான அடையாளம், சின்னம், அறிகுறி. அதை எப்பொழுது எல்லாம் நீ காண்கின்றாயோ பெறுகின்றாயோ நன்றி உணர்வோடு உன் வாழ்க்கையை நீ கடக்க வேண்டும். ஒவ்வொரு நொடிக்கும் கூட நன்றி சொல். இப்பொழுது இந்த கணம் என்னுடைய வாக்கை கேட்கக்கூடிய அளவிற்கு பாக்கியத்தை நீ பெற்றிருப்பதற்கும் பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல். எல்லோராலும் கேட்டுவிட முடிகின்றதா? நம்பிவிட முடிகின்றதா? அதன்படி பின்பற்றி செயல்பட முடிகின்றதா? வெற்றியை காண முடிகின்றதா? ஆனால் உன்னால் அது சுலபமாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது என்றால் அதற்கே நீ பிரபஞ்சத்திற்கு நன்றியை தெரிவிக்க வேண்டும். ஒரு சிறு பொருள் கிடைத்தாலும் அதற்கு ஒரு நன்றியை சொல். அதுதான் பெரிய பொருள் கிடைப்பதற்கான வழியை கொடுக்கக்கூடியது. நான் எதை கேட்டேன், இது கிடைத்திருக்கின்றது என்று ஒரு பொழுதும் நினைக்காதே. ஒரு சிறிய மாற்றம்தான் பெரிய மாற்றத்திற்கு அடிப்படை.
சிறிய முன்னேற்றம்தான் பெரிய வெற்றிக்கு அடிப்படை. எதையுமே துச்சமென நினைக்காமல், யாரையும் வெறுத்து ஒதுக்காமல், அனைவரிடமும் அன்போடும் பாசத்தோடும் பழகி நல்ல எண்ணங்களை வளர்த்து கொண்டு, நல்ல சொற்களை வெளிப்படுத்தி கொண்டு, யார் எப்படி இருந்தாலும் நாம் நல்ல பண்புகளை வளர்த்து கொண்டு அதை வெளிப்படுத்துவோமே ஆனால் இறைவனுடைய துணை என்றும் கைவிடாமல் உன்னை காக்கும். எப்பொழுது வேண்டுமானாலும், யாருடைய வாழ்க்கை வேண்டுமானாலும், எப்படி வேண்டுமானாலும் மாறக்கூடிய அதிசயங்கள் இந்த கலியுகத்தில் நடந்து கொண்டிருப்பதை நீயும் கண்கூடாக பார்க்கிறாய். இன்று நீ இருக்கும் நிலைமையிலேயே நாளை இருக்கப் போவதில்லை. மாற்றங்கள் வந்து கொண்டேதான் இருக்கும். இன்று உன் நிலைமை தாழ்மையாக இருந்தால் நாளை ஒரு கோபுரத்தில் இருக்கக்கூடிய அளவிற்கு உயரத்தை பெறக்கூடிய வாய்ப்பையும் நீ நொடி பொழுதில் பெற்று விடுவாய். இதற்கு முக்கிய காரணம் கணபதியினுடைய அருள்தான். என்னுடைய துணை இல்லாமல் எந்த ஒரு வேலையையும் சுலபமாக செய்துவிட முடியாது, வெற்றியை பெற்றுவிட முடியாது. என் துணை உனக்கு இருப்பதால் நீ அனைத்தையும் சுலபமாக செய்து முடிக்கக்கூடிய நிலை இனிமேல் ஏற்படும். நல்ல நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் உன்னை சுற்றி உருவாகும். நீ மெய் சிலிர்க்கக்கூடிய அளவு எல்லா நன்மைகளும் உன்னை தேடி வரும். உன்னை விட்டு சென்றவைகள் எல்லாம் தானாக உன்னை தேடி வரும். உன்னுடைய நிலைமை இனிமேல் பிறர் வியக்கக்கூடிய அளவிற்கு மாறும் தன்மையை பெறும். எப்பொழுதும் என்னுடைய துணையால் நீ நலமாக வாழ்வாய். நல்லது நடக்கும்.